வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நிறைய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த Portulaca அடுக்கில் வரக்கூடிய கலர்ஸ் என்னென்ன உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ தான் இது. இதுதாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிங்க்கில் ஃபஸ்ட்டு கலரு, இது செகண்ட் கலருங்க. இது வந்து அந்த இதழோட கீழே கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெள்ளை வண்ணத்தில் கலந்து வரக்கூடிய இந்த பிங்க் வந்து பார்க்குறதுக்கு ஒரு டபுள் ஷேடாகவும் பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு கலரு. அடுத்தது இது ஒயிட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டரில் மட்டும் லாஸ்ட் இதழில் மட்டும் பார்த்திங்கன்னா பிங்க்கு ஷேடு வந்து கலந்து வரும். இது ஒரு கலரு பிங்க்லேயே. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவான ஒரு கலருங்க. அடுத்து இது ஃபேண்டா ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலருங்க. இதுலேயே வந்து டார்க் ஆரஞ்சில் இருக்கக்கூடிய கலர் வந்து அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டபுள் ஷேடாக வரும். இது வந்து டார்க்காக ஆரஞ்சில் டார்க்காக இருக்கும், வித்து வந்து லைட் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிங்க்கு ஷேடு வந்து லைட்டாக வந்து ஒரு பார்டர் கொடுத்து கலந்த மாதிரி இருக்கும். அதாவது மூணு கலர் கலந்த மாதிரி இருக்கும், பிங்க்கு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் லைட் ஆரஞ்சு. அடுத்தது இது வந்து பிங்க்கில் டார்க் பிங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காமன் கலரு. இதுவும் நல்லா அட்ராக்டிவாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம காமனாக ஒயிட்டும் பிங்க்கும் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, அதில் வர கலர் தான் இது. அடுத்தது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த பன்னீர் ரோஸோட கலர்லேயே வந்து கிட்டத்தட்ட இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஷேடாகவும் இருக்கும், நமக்கு வரி வரியாகவும் பார்க்குறதுக்கு இருக்கும். தூரத்துல இருந்து பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த பன்னீர் ரோஸ் எந்த கலரில் இருக்குமோ அதே கலரில் வந்து நல்லா அழகாக ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு கலரு. அடுத்ததாக இது வந்து பாருங்கள், இது வந்து மைல்டாக இருக்கக்கூடிய ஒரு பிங்க் வித்து லைட் ஆரஞ்சில் வரக்கூடிய ஒரு ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு கலரு. இதுவும் நல்லா அட்ராக்டிவான ஒரு கலரு. அடுத்தது பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து டபுள் கலராக வரக்கூடிய ஒரு கலருங்க. இந்த கலரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிங்க் அதிகமாக வரும், அதே போல் லைட் ஆரஞ்சும் கலந்த மாதிரி வரும். இது இந்த ஒரு கட்டிங்ஸ் வச்சிங்கன்னா இது எந்த கலரில் எந்த எந்த ஷேடு அதிகமாக பூக்குன்னே தெரியாது, எல்லா கலருமே கலந்து வருங்க. இது எனக்கே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். அடுத்ததாக எல்லோ வண்ணங்க. இந்த எல்லோ வண்ணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லைட்டில் வரக்கூடிய எல்லோ, அதாவது லைட் எல்லோ. இதுக்கு அடுத்து பார்க்குறது வந்து டார்க் எல்லோ, நல்லா டார்க்காக இருக்கும். இது பாருங்கள், அந்த ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இது நல்லா டார்க்காக இருக்கும். இங்கே வெயில் நல்லா வந்தால் தாங்க இந்த பூவே பூக்குது. அதனால் வெயில் படுறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிட்டத்தட்ட தெரியும், ஆனால் நல்லா டார்க்காக இருக்கும். இது வந்து மூணாவதுல வரக்கூடிய எல்லோ. இது வந்து கொஞ்சம் ஆரஞ்சு வந்து சென்டரில் கலந்த மாதிரி வரும். இந்த எல்லோலேயே வந்து மூணு ஷேடு இப்போ எங்கிட்ட இருக்குது. அடுத்ததாக பியூர் ஒயிட்டுங்க. பாருங்கள், இது காமனாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கிட்டேயும் வந்து இருக்கக்கூடிய ஒரு காமன் கலரு இந்த பியூர் ஒயிட்டுங்கிறது. இதுவுமே பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கும் மற்ற கலரோடு சேர்ந்து பார்க்குறப்போ. அடுத்ததாக வந்து பாருங்கள், இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிங்க் கலர் வந்து சென்டரில் பார்டர் அடித்த மாதிரியும் சுற்றியும் இருக்கக்கூடிய ஒரு கலரு. அடுத்ததாக இது வந்து காமன் ரெட் கலருங்க. இந்த ரெட் கலரும் நிறைய பேர்த்திட்ட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கலர் மட்டும்தான் எனக்கு போட்லேக்கால அடுக்கில் இருக்குங்க.
இந்த.
ஒரு பதினாறு பதினேழு கலர் தாங்க என்கிட்ட இருக்குது. இனிமேல் ஏதாவது கலெக்ட் பண்ணால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. இன்னும் சிங்கிளில் வந்து டியரா வெரைட்டி, சிங்கிளாக வருது டிஆர்னு சொல்லுவோம். அந்த டியரா வெரைட்டியில் இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு கலர் இருக்குது. அது வேணால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதேமாதிரி ஜம்போவும் பார்த்திங்கன்னா டிஆரோட சேர்ந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அடுத்தது நம்மகிட்ட என்ன அவைலபிள் புதுசாக இருக்குது அப்படின்னா நம்மகிட்ட தொட்டாச்சினிங்கி செடி இருக்குங்க. தொட்டாச்சினிங்கி செடி பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒன்று ரெண்டு மூணு செடி இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு செடிக்கு மேலே இருக்கும். சின்ன செடியாக இருக்குது இப்போதைக்கு. இப்போ அப்படியே வந்து நான் கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் வருதுங்க ஒரு செடி. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பொட்டில் கலர் சில கலர்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்கல. இப்போ பூத்திருக்கக்கூடிய இந்த கலர் எல்லாமே வந்து நியூவாக நான் மறுபடியும் கலெக்ட் பண்ணி வச்சதுங்க. அதாவது எங்கிட்ட இருக்கிற கலர்ஸ் இல்லாமல் மறுபடியும் நான் கலெக்ட் பண்ணது இந்த கலர்ஸ் எல்லாம். இந்த இந்த கலர்ஸுமே ஒரு சில கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தனியாக வேணும் அப்படின்னா ஃபோட்டோஸ் அனுப்புங்க அனுப்புங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு அந்த கலரை வந்து நான் க கட் பண்ணி தரேன். ஒரு கலர் வந்து நீங்கள் தனியாக வாங்குறப்போ டென் ருபீஸ் வரும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கொரியர் சார்ஜும் உங்களுக்கு வந்து வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் யாருக்கும் இன்னும் கொடுக்க கொடுக்க ஆரம்பிக்கல. நானும் கொஞ்சம் செப்பரேட் பண்ணி வைக்கணும். அதே சமயத்தில் யாராச்சும் கேட்டிங்கனாலும் நான் கொடுக்குறேன் தனியாக. ஆனால் வந்து கோம்போவில் யாராச்சும் கேட்டிங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக தரமாட்டேன். ஏன்னா வந்து நான் தனியாக ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் கேட்டு வாங்குறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்ட கட்டிங்ஸ் குறைஞ்சிரும். அதனால் கோம்போவில் வந்து நான் தனியாக தரமாட்டேன். நீங்கள் தனியாக வேணால் ஆர்டர் பண்ணி.